ஹாய் வீவர்ஸ், நான் உங்கள் ரத்னவேல் பாண்டியன். இப்போ நம்ம என்ன பண்ணி பார்க்க போறோம்னா, கோழி பண்ணைகளில் வெள்ளை கழிச்சல் நோய் வருது. இது அதிகமாக சில பேர் வந்தாங்கன்னா என்ன பண்ணுறாங்கன்னா, ஐயோ கூண்டையே நம்ம வந்து காலி பண்ணணும், எல்லாமே இறந்து போகுதே, என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிறீங்க. இதுக்கு வந்து சிம்பிளாக என்ன சொல்ல போறோம்னா, இந்த வெள்ளை கழிச்சல் வந்து வெயில் காலத்தில் தான் வருங்கிறது கிடையாது. நீங்கள் வைக்கக்கூடிய தண்ணிகள் அசுத்தமாக இருந்தாலும் சரி, இரைகள் அசுத்தமாக இருந்தாலும் சரி, இருக்கிற இடங்கள் வந்து ரொம்ப அசுத்தமாக இருந்தாலும் அதன் கிருமிகள் மூலமாக இந்த வெள்ளை கழிச்சல் நோய் பரவுது. இதை வந்து நிறைய ஆங்கில மருந்துகள் நம்ம எடுக்கிறோம், எல்லாமே எடுத்தும் ஒரு சில விஷயங்கள் காப்பாற்ற முடியல, எல்லாமே இதாகுது அப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போ நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய, நம்ம சாதாரணமாக சாப்பிடக்கூடிய, நம்ம சுற்றி இருக்கிற ஒரு மூலிகை செடிகள், வேப்பிலை, இந்த மாதிரி எடுத்து கூட இதனோட உயிர்களை காப்பாற்றலாம் முடியும். என் பண்ணையில் வந்தாலும் கூட நான் இதைத்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். இதை உங்களுக்கு சொல்கிறேன். பயனுள்ளது நிறைய இருக்குது. இதில் பயன்கள் ஏகப்பட்ட பயன்கள் இருக்குது. சுற்றி இருக்கிற மூலிகைகள் செலவுகள் இல்லாமல் நம்ம கண்டிப்பாக இதை காப்பாற்ற முடியும். துணிஞ்சு அதை செஞ்சு பாருங்க. நானும் அதன் மூலமாக தான் காப்பாற்றிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ நம்ம என்ன சொல்ல போறோம்னா, முத முதல்ல நம்ம எடுத்துக்கக்கூடியது இஞ்சி. இஞ்சி எடுத்துக்கலாம். ரெண்டாவது பூண்டு. இஞ்சி, பூண்டு, மிளகு, சீரகம், அன்றாடம் நம்ம உணவுல பயன்படுத்தக்கூடிய இந்த நான்கு பொருட்கள். இன்னொன்று வேப்பிலை, குளிர்ச்சிக்காக நம்ம எடுத்துக்கக்கூடியது வேப்பிலை, சின்ன வெங்காயம், மஞ்சள் தூள், ஆன்டிபயோட்டிக். இது நான் ஏழு பொருள் தான். இந்த ஏழு பொருளும் சமமாக எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு தண்ணீர் சேர்க்காம ஒரு மிக்சி ஜாரோ, அப்படி இல்லைன்னா வீட்டில் இருக்கிற ஒரு அம்மிக்கல், இதில் ஏதாவது ஒன்று அரைச்சி நல்லபடியாக எடுத்துக்கிட்டு ஒரு பேஸ்ட் பதத்துக்கு, தண்ணி சேர்க்கக்கூடாது, ஒரு பேஸ்ட் பதத்துக்கு எடுத்துக்கிட்டு இதை என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த வெள்ளை கழிச்சல் பட்ட கோழிகளுக்கு தனிமைப்படுத்திடுங்க. முதல்ல கூண்டுல இருந்து எந்த கோழிக்கு பரவி இருக்கோ அதை தனிமைப்படுத்துங்க. ரெண்டாவது அந்த கூண்டுகளை கொஞ்சம் சுத்தம் பண்ணிக்கோங்க. சுண்ணாம்பு இந்த மாதிரி ஏதாவது போட்டு அந்த கிருமிகள் அழிகிற அளவுக்கு கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ரெண்டாவது இந்த நோயால் பாதிக்கப்பட்ட இந்த கோழிக்கு ஒரு ரெண்டு உருண்டை எடுத்து உள்ள கொடுக்குறீங்க. கொடுத்துட்டு அதை விட்டுருங்க. அது இறை எடுக்க முடியலைன்னாலும் பரவாயில்ல, அதை விடுங்க. இந்த மாதிரி காலையில் ஒரு டைம், மத்தியானம் ஒரு டைம், சாயங்காலம் ஒரு டைம், ஒரு மூணு நேரம் இந்த மாதிரி ஒரு ரெண்டு நாள் கொடுத்தீங்கன்னாலே இந்த வெள்ளை கழிச்சல் நோய்ங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிரும். சில நோய் கோழிகள் வந்து அதிகமாக தீவனம் எடுக்க முடியாமல் படுத்த படுக்கையாகவே இருக்கும். இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம், உணவு கொடுத்தாகணும். உள்ள ரொம்ப ஹார்டாக கொடுத்தீங்கன்னா அது ஜீரணமாகாது, பிரச்சனைகள், மறுபடியும் அது நோயோட வீரியம் அதிகமாக இருக்கும். இதனால் என்ன பண்ணுறீங்கன்னா, நம்ம சத்து மாவு இல்லை அந்த கெவுர் மாவுலாம் இருக்குல்ல, இந்த மாதிரி மாவுகள் கொஞ்சம் ஹெல்த்தாக உள்ளதை கொஞ்சம் தண்ணீரில் கரைச்சி இல்லை கொஞ்சம் கொதிக்க வச்சு கொதி தண்ணீரில் போட்டு அதை கொஞ்சம் கொஞ்சமாக இன்ஜெக்ஷன் மூலமாக ஃபீட் பண்ணலாம். அப்படி பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு நம்ம கோழி கோழிகள் வந்து அந்த இறப்பு விதத்தையும் தடுத்துடலாம். சிலது சாப்பிட்டுட்டு மருந்து சாப்பிட்டுட்டு பசியால் கூட இறக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். இந்த மாதிரி சூழ்நிலைகள் வரும்போது இதன் மூலமாக நம்ம தற்காத்து கொள்ளலாம். இரண்டாவது, வைக்கிற தண்ணீர் கொஞ்சம் சுடு தண்ணி மிதமான சூட்டில் கொஞ்சம் நல்லபடியாக கொஞ்சம் மஞ்சத்தூள் இல்லை அந்த மஞ்சள் கொம்பு மஞ்சள் இருக்குது, அதை கூட அரைச்சி நீங்கள் வைக்கலாம். இதுவும் கிருமி நாசினி தான், ஆன்டிபயோட்டிக், உள்ளே போய் கிருமிகளை கொல்லும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், இது நல்லபடியாக வேலை செய்யும். ஏன்னா என் பண்ணையில் முக்கால்வாசி நான் இதை வச்சு தான் காப்பாற்றிக்கிட்டு இருக்கிறேன். கண்டிப்பாக வேலை செய்யும். இதுக்கு மேலே எதுவும் சந்தேகங்கள் வந்தால் என்னோட நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் என்ன கேள்விகள் வேணுமோ அதை கேளுங்க. அதுக்கான நோய்களுக்கான மருத்துவங்கள் நம்ம கொடுக்குறோம். அடுத்தடுத்த படிப்படியான வீடியோக்கள் பாருங்கள். எல்லா நோய்களுக்கும் மருந்துகள் இயற்கையாகவே ஆங்கில மருந்துகள் வாங்கி ரெண்டாயிரம் மூவாயிரம் போட்டு வேஸ்ட் பண்ணி கடைசியில் கோழிகள் இறப்பு இறப்புல தான் நிற்கிது. வேற ஒன்றும் அது சொல்கிறதுக்கு இல்லை. இதை நீங்கள் இயற்கையாகவே பண்ணி பாருங்கள், நிச்சயம் நம்ம கோழிகளை காப்பாற்றலாம். எல்லோரும் நல்லபடியாக வளர்க்கலாம். ஒரு கோழி இல்லை, ஆயிரம் கோழி இல்லை, எவ்வளோ கோழி வச்சுருந்தாலும் இந்த மருந்துகள் மூலம் நம்ம காப்பாற்றிக்கலாம். இதை படிப்படியாக அடுத்தடுத்து இது எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்களா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பட்டன் அழுத்திக்கிங்க, பெல் அழுத்திக்கோங்க, எல்லாம் கம்ப்ளீட்டாக எல்லாம் வந்துடும் உங்களுக்கு. நீட்டாக பாருங்கள். இதை நாலு பேருக்கு சொல்லுங்கள். நம்ம மட்டும் இது பயன்பட்டால் பழக்கம் இல்லை, எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். நம்ம சொந்தங்கள் எல்லாருமே கோழி வளர்க்குறவங்க அத்தனை பேருமே இதை தெரிஞ்சுக்கணும். ஒரு ஆங்கில மருந்துலேருந்து நம்ம இயற்கை மருந்துக்கு எப்படி கொண்டு வர்றது, தைரியமாக கொடுங்க. இதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. நம்பி கொடுக்கலாம், நம்பி செய்யலாம். நீட்டாக பண்ணுங்க. எல்லாரும் கோழி வளர்ப்பில் இறங்குங்க, லாபங்கள் எடுங்க. ஒன்றும் இது இல்லை. முட்டை கோழியை எடுக்கலாம், குஞ்சுகளை எடுத்து விற்கலாம், எவ்வளவோ கதைகள் இருக்குது. நல்லபடியாக பண்ணுங்க. Okay, hi.
Bismi poultry farm கோழி வளர்ப்பில் ஆர்வம் உள்ள நபர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ எந்தெந்த நோய்க்கு என்னென்ன மருத்துவம் என்பதை மிக தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது உங்கள் பிஸ்மி போல்ட்ரி ஃபார்ம். நான் உங்கள் ரத்னவேல் பாண்டியன். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, மேல இருக்கார்ல சூரிய பகவான், அவரை பத்தி கொஞ்சம் பார்க்க போறோம். ஏன்னா அவரோட உக்கிரம் வந்து அதிகமாயிருச்சு. இன்னும் மூணு மாசத்துக்கு அவரை வந்து அசைக்க முடியாது. அந்த மாதிரி இருக்கிற சுச்சுவேஷன்ல நம்மளே வந்து ஏசி ரூம் எங்க இருக்கு, ஏரி குளம் எங்க இருக்குன்னு பார்த்து ஓடிக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா வெயில் தாங்க முடியல. இந்த பறவை இனங்கள், அதாவது நம்ம வளர்க்கக்கூடிய கோழி இனங்கள், இந்த கோழிகள் எப்படி அந்த சூட்டை தாங்கும், அதுக்கு நம்ம என்ன உணவு கொடுக்கலாம் அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்க போறோம். உணவுன்னு சொல்றத விட முதல்ல தண்ணியை பார்த்துடலாம். தண்ணியை வந்து நம்ம எப்படி கொடுக்கணும், எந்த மாதிரி கொடுக்கணும் அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த தண்ணி நம்ம கொடுக்குற தண்ணி வந்து அதுக்கு உடல் குளிர்ச்சியாகவும் இருக்கணும், அதே நேரத்தில் ஆன்டிபயோட்டிக்காகவும் இருக்கணும். ஏன்னா நமக்கு இந்த வெயில் நேரங்கள்ல தான் நிறைய நோய்கள் வருது. வெள்ளை கழிச்சலா இருக்கட்டும், அம்மை நோயா இருக்கட்டும், ஹீட் ஸ்ட்ரோக் அதாவது இழுத்து வலிப்பு அந்த மாதிரி விழுந்து சாகும், இந்த மாதிரி இருக்கிறதுகளுக்கு தண்ணி நீர் முதல்ல ரொம்ப முக்கியம். ஒரு மனிதனா இருக்கட்டும், விலங்குகளா இருக்கட்டும், பறவைகளா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் நீர் ரொம்ப முக்கியம். அந்த நீரை பத்தி நம்ம இப்ப பார்க்க போறோம். ஒண்ணும் இல்ல, நம்மள இருக்கிற சுத்தி இருக்கிற விஷயங்களை வச்சு நம்ம அந்த கோழிகளுக்கு உடல் எப்படி குளிர்ச்சி பண்ணலாம் அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். ஒண்ணும் இல்ல, முதல்ல வந்து வைக்கக்கூடிய தண்ணீர் சுத்தமா இருக்கணும். சுத்தம் இல்லைனாலே அங்கே வந்து ஆரோக்கியம் இல்லை. சுத்தமா இருக்கணும். சுத்தமா இருக்கிற தண்ணிகள் வந்து நம்ம எப்படி கொடுக்கணும்னா, அந்த கொடுக்கக்கூடிய ட்ரிங்கர் இது எல்லாமே வந்து நல்லா சுத்தமா டெய்லி தினமும் அதை கழுவி, நம்ம சாப்பிட்டா எப்படி பாத்திரத்தை கழுவுறோமோ அதே மாதிரி இதை ஃபுல்லா சுத்தமா கழுவி நீட்டா கொடுக்கணும். சீரகம், இந்த சீரக தண்ணி வந்து உடலை குளிர்ச்சிப்படுத்தக்கூடியது ஒண்ணு. இரண்டாவது வந்து கீழாநெல்லி, நம்ம வேலிக்காட்டில் கிடக்கும், எல்லாமே சிட்டிகளில் எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், கிராமங்களில் நிறைய கிடைக்கும். இதை பறிச்சு இதை அரைச்சி இதை கலந்து தண்ணீர் கொடுக்கலாம். இது வந்து வெப்பத்தையும் குறைக்கும். மனிதனுக்கு வந்து சூட்டினால் வரக்கூடிய மஞ்சள் காமாலை நோயை கூட அது குணப்படுத்துது. அப்படிங்கும்போது இது கோழிகளுக்கும் அதோட லிவர்களுக்கும் நல்லாவே ஒரு ஹெல்த்தியான ஒரு ஆகாரம் நீர். இரண்டாவது குப்பை மேனி. குப்பை மேனியும் இதே கதை தான். உடல்ல விஷங்கள் இருந்தா கூட அந்த விஷத்தன்மை இறக்கக்கூடிய வந்து ஒரு தன்மை வந்து அந்த குப்பை மேனிக்கு உண்டு. இந்த குப்பை மேனி நம்ம அரைச்சி இதை கலந்து நம்ம தண்ணீரா கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னீங்கன்னா நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் இருக்குல்ல, அந்த நெல்லிக்காய் எடுத்து சில பேர் மிக்சியில் அரைச்சி அந்த தண்ணியில கொடுக்குறாங்க. அப்படி இல்லைன்னு சொன்னா கூட அதை விதையை எடுத்துட்டு அதை லைட்டா கல் வச்சு நசுக்கி அப்படியே நம்ம ட்ரிங்கர்ல போடுறோம், இல்ல தண்ணி வைக்கிற இடத்துல தண்ணிக்குள்ள போட்டோம்னா அதுல வந்து ஊறிக்கிட்டே இருக்கும். அதை தண்ணிகள் நீர் எடுக்கும்போது கோழிகள் வந்து அந்த வெப்பத்துல இருந்து கொஞ்சம் குறைச்சிக்கலாம். அடுத்து கற்றாழை, சோற்று கற்றாழை இருக்குது. இதுவும் ஒரு ஒரு நல்ல குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது. இதையும் நல்லா சுத்தமா நீக்கி உள்ள உள்ள ஜெல்லை மட்டும் எடுத்து நல்லா கழுவி கைகளாலேயோ இல்லை ஏதோ ஒரு மிக்சிகளாலேயோ அடிச்சு நல்லா ஒரு சாறு மாதிரி எடுத்து அதையும் தண்ணியில கலந்து கொடுத்தீங்கன்னா அதை குடிக்கிற கோழிகளுக்கு வந்து நல்லா தெளிவா இருக்கும், நல்லா ஆரோக்கியமா இருக்கும். அடுத்தது என்ன பார்க்க போறோம்னு சொன்னீங்கன்னா மஞ்சள். இது வந்து ஆன்டிபயாட்டிக்னு சொல்றாங்க எல்லாருமே, ஒரு கிருமி நாசினி இது, சரியா? அந்த மஞ்சள் கூட நம்ம அரைச்சி தண்ணியில கலந்து கொடுக்கலாம், நல்லது. இந்த எலுமிச்சம்பழத்தை கூட நீங்க புழிஞ்சு ட்ரிங்கர்ல போட்டு வைக்கலாம், அப்படியே ஊறிக்கிட்டு கூட அந்த தண்ணியை கோழிகள் எடுத்துக்கலாம், நோய்கள் அண்டாது. ஓரளவுக்கு நம்ம கொடுத்துருக்கிறது இந்த வெந்தயம், இதுவும் வந்து தண்ணியில ஊற வச்சு நீங்க கொடுக்கலாம், இல்ல அப்படியே போட்டா கூட அது சாப்பிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது எல்லாமே உடம்புக்கு குளிர்ச்சியானது. இந்த வெயிலை வந்து சமாளிக்கணும்னா அதுகளால முடியாது, நம்ம தான் அதை கவனிச்சு எடுக்கணும். இந்த மாதிரி தண்ணிகள் கொடுத்தீங்கன்னாலே உங்களோட கோழிகள் தாகம் இல்லாம ஓரளவுக்கு நல்ல ஆரோக்கியமாகவும் இருக்கும். தண்ணிகள் பற்றாக்குறை வருதுன்னா அந்த வாயை பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஒரு சில கோழிகள் வந்து இந்த வாயை பிளந்து பிளந்து மூடிக்கிட்டே நிற்கும். நினைக்கல, இந்த மாதிரி தண்ணி தாகத்துல இருக்கும்போது இந்த மாதிரி இருக்கும். அந்த உட்காந்துருக்குது. இந்த மாதிரிலாம் தண்ணி தாகங்கள் இருக்கும்போது இந்த மாதிரி தான் இருக்கும். நல்ல தண்ணிகள் எடுத்துருச்சு, அந்த ஹீட் அதுகளுக்கு வந்து இதாகுது, உடல் சூடு வந்து டெம்பரேச்சர் கரெக்டா இருக்கு. ஏன்னா கோழிகள் வந்து இயற்கையாகவே உடல் சூடு அதிகமானது. இந்த சூட்டை குறைக்கணும்னா இப்போ அவர் சூரிய பகவான் பண்ற வேலையால அது மறுபடியும் ஹீட் அதிகமாச்சுன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும். இந்த பிரச்சனைகளை சமாளிக்கணும்னா கொடுக்கக்கூடிய தண்ணி, இந்த வெயில் காலத்துல கொடுக்கக்கூடிய தண்ணி நல்ல குளிர்ந்த ஆகாரமா, அதே இது உடலுக்கு ஆரோக்கியமானதும் கொடுங்க. கோழிகள் எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம வீடியோ எல்லாரும் பாக்குறீங்க, ரொம்ப சந்தோஷம்.
சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம சேனலை. ஆல் பட்டனை பெல் பட்டன் அழுத்திக்கோங்க, ஆல் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் மட்டும் இல்லை, சுற்றி இருக்கிற நாலு பேருக்கு அதை சொல்லலாம். ஷேர் பண்ணுங்க. அப்படி பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு நாங்கள் அடுத்தடுத்து கொடுக்கக்கூடியது ஒரு மருத்துவ முறையாக இருக்கலாம், தீவனங்கள் முறையாக இருக்கலாம், குஞ்சுகள் வளர்ப்பு முறையாக இருக்கலாம், கொட்டகை அமைப்பு முறையாக இருக்கலாம், எல்லாமே ஒன்னொன்னா ஒன் ஒன்றன் பின் ஒன்றாக நாங்கள் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறோம். ஒரு பயனுள்ள தகவல் தான் இது. கோழியே வளர்க்க தெரியாது எனக்கு அப்படின்னு இருக்கிறவங்க கூட நாங்கள் சொல்கிற வீடியோக்கள் பார்த்து நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணீங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு ஈஸியாக நம்ம கொண்டு வந்துடலாம். இது ஒரு வருமானம் தானே, வருமானங்கள் இல்லாமல் எதுவுமே இல்லையே, கொஞ்சம் வருமானத்துக்காக நம்ம பண்ணுறது தான் இது. வந்து தைரியமாக நீங்கள் பண்ணலாம். அதனால் வீடியோக்களை கொஞ்சம் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாமே செய்யுங்க, ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குற வரைக்கும் ஹாய் ஹாய் வியூவர்ஸ். இது நம்ம பிஸ்மி போல்ட்ரி ஃபார்ம். நான் உங்கள் ரத்னவேல் பாண்டியன். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கோடை காலத்துல நீரை பத்தி நம்ம பார்த்தோம். நீர் எப்படி கொடுக்கலாம், என்ன செய்யலாம், அதுகளுக்கு ஆரோக்கியமானதாகவும் இருக்கணும் எப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இந்த கோடை காலத்துல இதற்கான உணவுகள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். ரொம்ப ஹார்டா கொடுத்தோம்னா அதிகமா ஜீரணமாகாது. ரெண்டாவது, இந்த கோழிகள் வந்து இயற்கையை விட முன்பை விட எப்பவுமே கொஞ்சம் கம்மியா தான் இரைகள் சாப்பிடும். சரியா? அதிகமா இரைகள் எடுக்காது, கொஞ்சம் கம்மியாக தான் இரைகள் சாப்பிடும். ஏன்னா வெயில் காலங்கள்ல அப்படிதான், நம்மளே சுடுசோத்தை பார்த்தாச்சுன்னா கிட்ட நெருங்க மாட்டோம் வெயில் நேரத்துல. அந்த மாதிரி இருக்கிற கண்டிஷன் தான். இப்போ இதுக்கு எப்படி நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, எப்படி நீங்க வந்து கொடுக்கறது, ஒண்ணு கம்பெனி தீவனங்கள் கொடுத்துட்டு இருப்பீங்க. அப்படி இல்லைன்னு சொன்னா அந்த மக்காச்சோளம், கம்பு, புண்ணாக்கு, இந்த மாதிரி கேழ்வரகு இதுலெல்லாம் உடச்சி போடுவீங்க, கோதுமை இந்த மாதிரிலாம் உடச்சி போடுறீங்க. எந்த ஒரு உணவுகளாக இருந்தாலும் சரி பரவாயில்ல, அதை நீங்க கொடுக்கறத ஒரு வேலையை ஆக்கிக்கோங்க. ரெண்டாவது, கொடுக்குற நம்ம கொடுக்கக்கூடிய வந்து ஒரு பொருள் வந்து எளிதில் ஜீரணமாகக்கூடியதாகவும் இருக்கணும். அது உடல் ஆரோக்கியமாக இருக்கணும், உடலுக்கு குளிமை கொடுக்கறதாகவும் இருக்கணும்னா கீரை வகைகள் நம்ம நல்லா எடுத்துக்கலாம். அரைக்கீரை இருக்குது, பொன்னாங்கண்ணி கீரை இருக்குது, முருங்கைக்கீரை இருக்குது. இந்த மாதிரி கீரை வகைகள் எத்தனையோ இருக்குது. முருங்கைக்கீரை நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு உணவுப் பொருள் தான் அதுகளுக்கு. இந்த மாதிரி கீரை வகைகள் நீங்க சின்ன சின்னதாக கட் பண்ணி கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா கட்டி இந்த மாதிரி தொங்க விட்டீங்கன்னு சொன்னாச்சுன்னா அதுகளே எல்லாம் கொத்தி சாப்பிட்டுக்கும். ரெண்டாவது, வாழை இலை, வாழை இலை, வாழைத்தண்டு நடுப்பகுதி இந்த மாதிரி போட்டீங்கன்னா கொஞ்சம் சின்ன சின்னதாக வெட்டி போட்டீங்கன்னா அதுகளே சாப்பிட்டுக்கும், அதுகளே எடுத்துக்கும். அதுகளும் அது ஒரு நல்ல ஒரு உணவு தான். அடுத்து என்ன சொல்ல போறேன்னா, இந்த காய்கறி கழிவுகள். ஒரு காய்கறி கடை பெருசா வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா டெய்லி எல்லா காய்கறியும் வித்து போறது கிடையாது. எப்படியாவது கொஞ்சம் காய்கறி கழிக்க தான் செய்யறாங்க எல்லா கடைகள்லையுமே. இந்த காய்கறி கழிவுகளை கொஞ்சம் எடுத்து வந்து சின்னதா கொஞ்சமா நறுக்கி, முதல்ல வந்து சாப்பிட்றதுக்கு ஒரு சில கோழிகள் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் தயக்கம் காட்டலாம். அந்த மாதிரி இருக்குன்னா சின்ன சின்னதா நறுக்கி கொஞ்சம் தீவனங்கள் லைட்டா மிக்ஸ் பண்ணி அப்படியே கொஞ்சம் போட்டு விட்டீங்கன்னா நல்லா இறை எடுக்கும். அந்த தீவனங்கள், காய்கறி கழிவுகள், இந்த வாழை இலை, இந்த கீரை வகைகள், இதெல்லாம் வந்து ஒரு சரியான ஒரு நல்ல உணவு அதுகளுக்கு. இந்த சுச்சுவேஷன்ல, இந்த வெயில் நேரங்கள்ல அதுக்கு ஒரு நல்ல உணவு எப்படிங்கிறத நம்ம வாங்க பார்க்கலாம். இப்போ இப்போ பாத்தீங்கன்னா நம்ம இதை வந்து காய்கறி கழிவுகள் அதிகம் சேர்த்துருக்கோம். வெள்ளரி இருக்குது, கேரட் இருக்குது, நூக்கோல் இருக்குது, எல்லாமே எல்லா காய்கறிகளுமே கொஞ்சம் பொடிசா கட் பண்ணி போட்டீங்கன்னா இன்னும் கொஞ்ச நேரத்துல சாப்பிட்டுட்டு எல்லாம் ஒரு நிம்மதியான உறக்கத்துக்கு வந்துருவாங்க. காரணம் என்னன்னா ஒரு குளிமை, அது சாப்பிடும்போது நல்லா வயிறு குளிமையாகவும் இருக்கும், அதுக்கு ஆரோக்கியமானதாகவும் இருக்கும், எளிதில் ஜீரணமாகக்கூடிய ஒரு பொருளாகவும் இருக்குது. இந்த மாதிரி கூட நீங்க பண்ணி பார்க்கலாம். இதனால தீவன செலவும் நம்ம கம்மி பண்ணலாம். ஏற்கனவே புழு எப்படி உற்பத்தி பண்றதுங்கிறதையும் நம்ம சொல்லியிருக்கிறோம். இதையும் சேர்த்து இதுகளோட சேர்த்து கொடுக்கும்பொழுது இதுகளுக்கு ஒரு நல்ல ஆரோக்கியமான உணவு, நோய் எதிர்ப்பு சக்தி உள்ள உணவுகளாகவும் நம்ம இதை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இல்லை நமக்கு இப்போ வந்து இடையிடையே ஒரு நோய் எதிர்ப்பு சக்தினா கொஞ்சம் மஞ்சள் தண்ணீர், மஞ்சள் அரைச்சி கொஞ்சம் தண்ணிகள் கொடுத்தீங்கனாலும் ஒரு ஆன்டிபயோட்டிக், தடுப்பூசிகள் வந்து நம்ம கண்டிப்பாக போட்டு தான் ஆகணும். ஒரு சில விஷயங்கள் சொல்றதுக்கு என்ன இருக்கு, இந்த மாதிரி நோய் சீசன் வருது, இந்த மாதிரி வருது அப்படின்னு சொன்னாச்சுன்னா இதுக்கு முன்னாடி நம்ம தடுப்பூசிகள் கொஞ்சம் அந்த அட்டவணை முறைப்படி அதை நான் உங்களுக்கு இப்போ தெளிவாக சொல்றேன். அடுத்த வீடியோல கரெக்டாக சொல்றேன்னா, அது நம்ம குழந்தைகள், வீட்டு குழந்தைகளுக்கு எப்படி நம்ம வந்து ஒரு போலியோவுக்கோ ஒரு டைஃபாய்டு, மலேரியா, காலரா அந்த மாதிரி ஏதோ ஏதோ ஊசி தடுப்பூசிகள் போட்டுட்டு இருக்கோம்ல, இந்த மாதிரி தடுப்பூசிகள் இந்த குழந்தைகளுக்கும் நம்ம தடுப்பூசிகள் கொடுத்து தான் ஆகணும். அப்பதான் நோய் எதிர்ப்புகள் வந்தாலும், நோய்கள் அதிகம் தாக்கினாலும் நோய் எதிர்ப்பு சக்தி உருவாகும், இறப்பு விகிதம் கொஞ்சம் கம்மியாகும். எல்லா பண்ணையிலையும் போட்ட குஞ்சு ஆயிரம் குஞ்சு போட்டுருக்கோம், ஆயிரத்தையும் எடுத்து போறது கிடையாது. எப்படியும் ஒன்று ரெண்டு இறப்புகள் வரத்தான் செய்யும். அதையும் தற்காத்துக்கிறது எப்படி அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம பார்க்குறோம். அடுத்த வீடியோவில் பாருங்க, எல்லாம் நல்லா ஒரு அளவுக்கு செடியா சாப்பிட்டுட்டு நல்லா இருக்கிறாங்க, நல்லா தெளிவா இருக்கிறாங்க பசங்க. ஆமா, இனி நம்ம இதை பத்தி அடுத்த வீடியோக்கள்ல நோய் தடுப்பு முறைகள், அதாவது தடுப்பூசிகள் எப்படி போடணும், எதனால நம்ம வந்து இந்த விகிதங்கள், இறப்பு விகிதங்களை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம், கொட்டகை அமைப்புகள் எப்படி பண்ணலாம் இந்த வெயில் நேரங்கள்ல எல்லாமே அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். பாருங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் பட்டன் பெல் பட்டன் அழுத்திக்கோங்க, ஆல் கொடுத்துக்கோங்க. எல்லா சின்ன சின்ன விஷயங்கள் தான் உங்க சொல்றதுதானே வைங்களேன், சின்ன சின்ன விஷயங்கள். இந்த சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம பார்த்து பார்த்து, அதாவது ஒரு ஒரு பண்ணைன்னு உருவாக வந்துட்டோம் அப்படின்னு சொன்னாச்சுன்னா முழுசா நம்ம அதுல இறங்க முடியல, இது சைடா தான் நம்ம பண்றோம், முழுசா நம்மளால பண்ண முடியல அப்படின்னாலுமே அதுல வந்து கொஞ்சமா கவனம் செலுத்தணும். முதல்ல அந்த கவனம், அந்த தொழில் கோழிகள்னு சொன்னாச்சுன்னா அது மேல இருக்கக்கூடிய ஒரு அன்பு, இதுகள் தான் அதுகளை வந்து நம்ம தெளிவா பார்த்துக்க உதவி பண்ணும். முக்கியத்துவமா அதான் செய்யணும். நம்ம ஒரு தொழில் இறங்கிட்டாலே அடுத்தவங்க பண்ணுவாங்க, நம்ம வீட்டுல உள்ளவங்க பண்ணிப்பாங்க, அதை செஞ்சுப்பாங்கன்னா கண்டிப்பா நடக்காது, அது சக்சஸ் ஆகாது. நம்மளும் அதுல முழு மனதோட இறங்கினால் மட்டும்தான் அதை பண்ண முடியும். ஓகே, ஆல் the best. நான் உங்கள் ரத்னவேல் பாண்டியன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சொல்லிடுற போது கீழே வேர் பிடிச்சிட்டு ஹாய் வியூவர்ஸ், மீண்டும் நம்ம பிஸ்மி போல்ட்ரி ஃபார்ம். நான் உங்கள் ரத்னவேல் பாண்டியன். இப்போ நம்ம என்ன சொல்ல போறோம்? சிம்பிளா ஒரே ஒரு விஷயம் தான் சொல்ல போறோம். என்னன்னா, இப்போ வீடுகளில் நம்ம கோழி வளர்க்குறோம், காம்பவுண்டு போட்டிருக்கிறோம், இல்லை வேலி அமைப்பு கொடுத்துருக்குறோம். இதை தாண்டி வெளியே போய் மேய்ச்சலுக்காக போற கோழிகள் வீட்டுக்கு வர்றது கிடையாது. ஒரு நாளைக்கு ஒன்று ரெண்டுன்னு காணாம போகுது. எதனால காணாம போகுது? நாய்கள். இந்த நாய்கள் பிடிச்சிடுறது, இல்ல கீரிகள் அடிச்சிருது, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு. ஒரு கோழிகள் போனாலும், ஏன் ஒரு கோழி குஞ்சுகள் போனாலும் நமக்கு இழப்பு இழப்பு தான், அது நமக்கு தான் இழப்பு. அதனால இதுல ஒரு சின்னதா ஒரு சின்ன ட்ரிக் ஒன்று பண்ணி பாருங்களேன். எப்படி பண்ணலாம்னு சொன்னீங்கன்னா, இப்ப பத்து கோழி வச்சிருக்கீங்க, இருபது கோழி வச்சிருக்கீங்கன்னா, இந்த கோழிகளோட சேர்த்து ரெண்டு கிண்ணி கோழிகள் மட்டும் வாங்கி விடுங்க. ரெண்டே ரெண்டு கிண்ணி கோழிகள் மட்டும் வாங்கி விடுங்க. வாங்கி விட்டீங்கன்னா உங்கள் கோழிகளுக்கு அது பாதுகாப்பா இருக்கும். இதை வந்து வளர்த்தவங்களுக்கு தெரியும், இது எப்படி நமக்கு ஒரு பாதுகாப்பா இருக்கும், நம்ம கோழிகளுக்கு எப்படி ஒரு பாதுகாப்பா இருக்குங்கிறது நமக்கு தெரியும். இப்ப வேற ஒண்ணும் இல்ல, ஒரு சின்ன சத்தம் கொடுக்குறேன். அந்த சத்தத்துக்கு நம்ம கோழியோட ரியாக்ஷன் எப்படிங்கிறத மட்டும் கொஞ்சம் பாருங்க. பாத்தீங்களா? இதுதான் இதே கதை தான். ஒரு ஆபத்து நமக்கு வருதுங்கும் போது எல்லாமே உஷாராகுது. இந்த ஆபத்தை அறியாம தான் அது கீரிகள்கிட்டையும் நாய்கள்கிட்டையும் மாட்டிக்கிறது. இப்போ ஒரு ரெண்டு கிண்ணி கோழி வளர்த்து விட்டீங்கன்னா, தான் கூட்டத்தை நோக்கி ஒரு வேகமா ஒரு பிரச்சனை வருது, ஒரு நாயோ இல்ல ஒரு கீரியோ ஏதோ ஒன்று அதுக்கு தாக்க வருது அப்படின்னா, இந்த கிண்ணி கோழிகள் ரெண்டுமே உங்களுக்கு ஒரு படை வீரர்கள் மாதிரி ரெண்டும் நின்னு ஒரு சவுண்டு கொடுக்கும். இந்த சவுண்ட்லயே அத்தனை கோழிகளும் ஓடி ஒளிஞ்சுக்கும். தான் வீட்டை நோக்கியாவது ஓடி எஸ்கேப் ஆகி வந்துடும். அந்த நாயோ இல்ல கீரியோ ஏதோ கிட்ட விரட்டிட்டு வருதுன்னா ஒரு பத்தடி தூரத்துல அதை நிப்பாட்டும். இது கிண்ணி கோழி நிப்பாட்டி தான் கூட உள்ளவங்க எல்லாம் சேஃப்டி ஆனதுக்கு அப்புறம் தான் அது எந்திரிச்சு மேல பறக்க ஆரம்பிக்கும். அதனால ஒரு சிறந்த ஒரு பாதுகாப்பு படை வீரன். அது மட்டும் கிடையாது, உங்க வீட்டை சுத்தி பூரா தேள் பாம்புகள் வந்தால் கூட அதை விரட்டி அடிக்கக்கூடியது இந்த கிண்ணி கோழிகள். சாதாரணமா நினைக்கிறோம் இதுதானே இப்படிதானே அப்படின்னு சொல்லி, சாதாரணப்பட்ட விஷயத்துலதான் அவ்வளவு பெரிய விஷயங்கள் அடங்கி இருக்குது. இந்த கோழிகள் எல்லாமே இப்ப வெளி மேய்ச்சல்ல நின்றுச்சுன்னா எத்தனை கோழி காணாம போகுதுன்னு எனக்கே தெரியாது, அந்த மாதிரிதான். ஆனா வெளி மேய்ச்சல்ல விட்டு வளர்க்கறதா இருந்தா நிச்சயம் ஒரு பத்து கோழி இருபது கோழி போட்டீங்கன்னா ரெண்டு கிண்ணி கோழி, அதுவும் உங்களுக்கு லாபம் தான். முட்டைகளும் நல்ல ரேட்டுக்கு போயிட்டு இருக்குது. கிண்ணி கோழி ஒரு பாதுகாப்பானது, நோய் எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் அதிகமானது, வளர்த்து பாருங்க. ஆனா வீட்டை சுத்தி இருக்கிற மனுஷ பயல்களை மட்டும் அது நான் ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னா கொண்டு போச்சுன்னா நாய் கொண்டு போனா முடியாது போடும். மனுஷ பசங்க அந்த முடிய கூட விட மாட்டாங்க. அவங்க கிட்ட மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்தீங்க, பாத்துக்கோங்க. சரியா? ஓகே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அழுத்திக்கோங்க, ஆல் கொடுத்துக்கோங்க. சின்ன சின்ன விஷயங்களா இருந்தால் கூட அது உங்களுக்கு பெரிய விஷயங்களா, நாங்க சொல்றது சின்ன விஷயமா இருக்கும், ஆனா அது உங்களுக்கு வேற லெவல்ல பண்ணைகளை வேற லெவல்ல கொண்டு போகும். சரியா? மீண்டும் சந்திப்போம். உங்கள் ரத்னவேல் பாண்டியன். நான் உங்கள் ரத்னவேல் பாண்டியன். இப்ப நம்ம என்ன பண்ண போறோம், இப்ப எதை பத்தி பார்க்க போறோம் இந்த வீடியோல அப்படின்னு சொன்னாச்சுன்னா, கோழிகளுக்கு புரதச்சத்துக்கள் அதிகமா வேணும். இது எங்க இருந்து எடுக்கலாம்? புழுக்கள், கரையான், இந்த மாதிரி இருந்து நம்ம இந்த புரதச்சத்துக்களை எடுத்துக்கலாம். இப்ப பார்க்க போனீங்கன்னா சின்ன இளம் குஞ்சுகள்ல இருந்து என்ன இருக்குல்ல, இந்த மாதிரி ஒரு சைஸ் கோழி வரைக்கும் கூட நம்ம புரதச்சத்து கொஞ்சம் அதிகமாக கொடுத்தோம்னா, நல்லபடியாக கொடுத்தோம்னா நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், கோழி கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும், எல்லாமே நல்லா அருமையாக இருக்கும். இதை எப்படி நம்ம செய்யலாம்? இப்போ கிராமங்களில் வந்து கரையான் எடுக்கிறது ரொம்ப ஈஸி. எப்படி மணல் அதில் கரையான்கள் வருது, ஒரு சாணத்தை கொண்டு போய் எடுத்து போட்டாச்சுன்னா ரெண்டு நாளில் கரையான் ஃபுல்லாக உற்பத்தி ஆகிடும். அப்படி இல்லைன்னா காஞ்ச மரங்கள் மரங்கள் அட்டைகள், சாக்குகள் இந்த மாதிரி ஈரம் பண்ணி போடும்போது அந்த இடத்துல கரையான் உற்பத்தி கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இது நம்ம ஈஸியாக எடுத்துடலாம். இதே ஒரு சிட்டிக்குள்ள இந்த மாதிரி பாருங்க, ஃபுல்லா எல்லாம் பில்டிங். இந்த மாதிரி சிட்டிக்குள்ள நம்ம கரையான் தேடி அலைய முடியுமா? நிச்சயமா முடியாது. இதுக்கு என்ன பண்ணலாம்? புரதச்சத்து கொடுக்கும் கோழிகளுக்கு. அது இயற்கையா கிண்டி சாப்பிடுறது. ஒரு மண்ணுல கிண்டி அது சாப்பிடும்போது கால்கள் திடமாகும், கோழிகள் கொஞ்சம் ஆரோக்கியமா இருக்கும். இந்த மாதிரி எடுக்கக்கூடிய புழுவுகள் நம்ம எங்க இருந்து எடுக்கலாம், எப்படி உற்பத்தி பண்றாங்க தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். முதல்ல சாணம், மாட்டு சாணம் இருக்குல்ல, இந்த சாணம் கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன டப்பு எடுத்து கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கோங்க. இதுல வந்து நீங்க என்ன கலக்கலாம்னா, தீவனங்கள் இருக்குது, அதோட தூள்கள் வருது, கோழிகள் சாப்பிட்டு மிச்சம் தூள்கள் வருது அப்படின்னா அதை கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னீங்கன்னா கோதுமை தவிடு இதை வாங்கி ஒரு அஞ்சு கிலோ சாணம் எடுத்துக்கணும், ஒரு அரை கிலோ போதும். அதை எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். முதல்ல தண்ணிகள் அதிகம் சேர்க்கக்கூடாது, அதுக்காக ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது. ஒரு நார்மல் பதத்துக்கு லைட்டா தண்ணி தெளிச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி நல்லா அப்படியே மெத்த மாதிரி அடிச்சு வச்சுக்கோங்க. போட்டுட்டு ஒரு சின்ன தயிர் கொஞ்சமா எடுத்து லைட்டா மேல புழிஞ்சு விட்டீங்கன்னா, இந்த தயிர் நம்ம எதுக்காக யூஸ் பண்றோம்னு பாத்தீங்கன்னா, இந்த புழு உற்பத்தி எங்க இருந்து வருது பாத்தீங்கன்னா ஈச்சிகள், அந்த ஈக்கள் இருக்குதுல்ல, அதுகள் வந்து இந்த தயிர் வாடைக்கு அதுல வந்து முட்டையிடும். இந்த முட்டைகள் தான் லாவா புழுக்களா மாறுது. இப்படி தயிர் ஊற்றி வச்சு நீங்க ஒரு இணல் பகுதி, சூடான பகுதிகளில் வெயிலெல்லாம் வைக்கக்கூடாது, கொஞ்சம் இணல்ல வச்சீங்கன்னா ஒரு ஒரு நாள் திறந்து வச்சீங்கன்னா அதுல ஈச்சிகள் மொச்சுக்கும், மொச்சு அதுல இருந்து முட்டையிடும். முட்டையிட்டதுக்கு அப்புறமா மறுநாள் என்ன பண்ணுங்க, அது ஒரு இணலுக்கு மாத்திட்டு, ஒரு இணலுக்கு மாத்துறீங்க, மாத்திட்டு அதை வந்து நல்லா மூடி கவர் பண்ணி காத்துகள் புகாத அளவுக்கு, வெயில் சூரிய ஒளிகள் படாத அளவுக்கு நல்லா பேக் பண்ணி வச்சிருங்க. ஒரு மூணு நாள் அப்படியே விட்டுருங்க, அதுக்கிட்டே போக வேணாம், அது அப்படியே இருக்கட்டும் ஒரு ஓரமா. ஒரு மூணு நாள் கழிச்சு லைட்டா கிண்டி பாத்தீங்கன்னா புழுக்கள் உற்பத்தி ஆகிறது உங்களுக்கே தெரியும். நல்லா தடிசா அதிகமா தடியாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். கோழிகள் எடுத்து ஈஸியா பிறக்கி சாப்பிடுற அளவுக்கு நல்லா ஹெல்த்தான புழுக்களா உருவாயிரும். இதை அப்படியே எடுத்து கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துக்கொண்டு ஒரு ட்ரையிலையோ இல்ல ஒரு சாக்குகள் விரிச்சு அதுல போட்டீங்கன்னா இந்த சாணியோட சேர்த்து சாப்பிடும். கிராமங்கள்ல பாத்திருப்பீங்க, ஊர்காடுகள்ல இந்த மாடுகள் இருக்கிற வீட்டுல வந்து கோழிகள் பாத்தீங்கன்னா அதிக வெயிட்டா இருக்கும். காரணம் என்ன, அந்த சாணங்கள் தான். இந்த சாணங்களை கிண்டி அதுல புழுகள் பிறக்கி கோழி குஞ்சுகளுக்கு கொடுத்து குஞ்சுகள்லாம் பாத்தீங்கன்னா அப்படி வரும், டக்கு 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 டக்குன்னு கொஞ்சம் பெருசா வந்துரும். இந்த சாணிகள்ல இருக்கிற வந்து நோய் எதிர்ப்பு சக்தியும் அந்த இதுல உண்டு, ஆன்டிபயோட்டிக் மாதிரி. அது சாணிகள்ல இயற்கையா நம்ம ஒரு வீடு வாசல் தெளிக்கிறோம், ஒரு முத்தங்கள் தெளிக்கிறோம், அந்த வீடுகள்லாம் மொழி விடணும் பழைய காலத்துல பண்ணிருப்பாங்க. அது காரணம் என்னன்னா இதுதான்.
ஒரு வெளியால் உள்ள வர்றாங்க, சப்பல்ல ஏதோ ஒரு கிருமிகள் இருந்தால் இந்த சாணியில பட்டா கூட அந்த கிருமிகள் அழிஞ்சு போகும். அதனாலதான் இந்த பழைய காலத்து முறைகளை சொல்லி வச்சது. அதனாலதான் சாணி தெளிக்கிறது. இப்ப யாராவது செய்யறதுன்னு வைங்களா, அது ரெண்டாவது கதை. இப்படி புழுக்கள் நீங்க உற்பத்தி பண்ணி கொடுத்தீங்கன்னா கோழி ஆரோக்கியமா நல்லா இருக்கும். ஓகே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது எல்லாருக்குமே ஒரு பயனுள்ள தகவல். சின்ன சின்ன தகவலா நம்ம சொன்னா கூட இது ரொம்பவும் பயனுள்ள தகவலா இருக்குது உங்களுக்கு. நாலு பேர் தெரிஞ்சுக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, ஆல் கொடுத்துக்கோங்க. நாங்க அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும். ரியாலிட்டியா கூட நம்ம அதை செஞ்சு காமிக்கலாம். இல்ல உங்களுக்கு சந்தேகங்கள் இது இந்த மாதிரி இருக்குது இப்படி இருக்குதுன்னா தைரியமா எனக்கு நீங்க கேளுங்க. வாட்ஸ்அப்ல நீங்க நிறைய பேர் நமக்கு வாட்ஸ்அப்ல வர்றீங்க, ஆனா இந்த மாதிரி இருக்குது, நம்ம கோழிகள் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்துருக்கோம், மருந்துகள் கொடுத்து சொல்லி கொடுத்துருக்கோம். அதன் மூலமா காப்பாத்துனவங்களும் ஓரளவுக்கு நமக்கு சொல்றாங்க, ஓகேனா இது கரெக்டா இருக்குது, நீங்க சொன்ன விஷயங்கள் கரெக்டா இருக்குது அப்படின்றது. மேலும் மேலும் இதை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆர்வப்பட்டீங்க, ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். நான் உங்கள் ரத்னவேல் பாண்டியன்.